Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் ஏழு கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதில் தமிழ்நாட்டில் இரண்டாம் கட்ட தேர்தலாக பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இதுல தமிழ்நாட்டில் சிவகங்கை தொகுதியில இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இதுல திமுக சார்பா அதனோட கூட்டணி கட்சியான Congress ஒதுக்கியிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா Congress சார்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரத்தோட மகன் Karthick Chidambaram அவர்கள் வந்து நிக்கிறாங்க. அதே போல அதிமுக சார்பா பாத்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி கட்சியான BJP க்கு ஒதுக்கியிருக்காங்க. அதுல அந்த கட்சியின் தமிழக தேசிய தலைவரான H.Raja அவர்கள் வந்து போட்டிடுறாங்க. இதுல இவங்க இரண்டு பேருமே ஒரு பவர்ஃபுல்லான கேண்டிடேட். அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா பாத்தீங்க அப்படின்னா சிதம்பரம் தொகுதியில பாண்டியன் அவர்களை வந்து வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டுல சிவகங்கை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் Congress ஓட ஒரு பெரிய கோட்டையாகவே திகழுது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் எட்டு முறை Congress கட்சியாளர்கள் வந்து அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா கடந்த முறை நடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா தற்போது திமுகவோட தலைவர் கலைஞர் மற்றும் அதிமுகவோட தலைவர் ஜெயலலிதா இவங்க இரண்டு பேருமே இல்லாத காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா சிவகங்கை தொகுதியில யாருக்கு வெற்றி கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து நிகழ்ந்திருக்கு. இதுவரைக்கும் சிவகங்கை தொகுதியில நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா Congress கட்சி வேட்பாளராக ப சிதம்பரம் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஆகிய ஆண்டுகள்லையும் ப சிதம்பரம் அவர்கள் தான் தொடர்ச்சியா ஆட்சியில இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து தமிழ் மாநில Congress கட்சிக்காக போட்டியிட்டு அப்பையும் ப சிதம்பரம் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டும் ப சிதம்பரம் அவர்கள் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து ஐந்து முறை வந்து அவங்க வந்து மத்திய அமைச்சரா இருந்திருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாநில Congress கட்சி தேசிய Congress கட்சியிலிருந்து பிரிஞ்சு தனியா போட்டியிட்டாங்க. அந்த தேர்தலில் Congress கட்சி வேட்பாளரான சுதர்சன நாச்சியப்பன் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. இரண்டாம் இடத்துல பாஜக வேட்பாளரான H.Raja வந்து இருந்தாரு. மூன்றாம் இடத்துல தான் தமிழ் மாநில Congress வேட்பாளரான ப சிதம்பரம் இருந்தாரு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா Congress வேட்பாளராக நிப்பாட்டப்பட்ட ப சிதம்பரம் அவர்கள் வந்து மீண்டும் ஆறாம் முறையா வெற்றி பெற்றாரு. அதே போல இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் ப சிதம்பரம் அவர்கள் Congress கட்சிக்காக போட்டியிட்டு எட்டாவது முறையா வெற்றி பெற்றாங்க. இந்த மாதிரி சிவகங்கை தொகுதி வந்து தொடர்ந்து ஒரு Congress ஓட கோட்டையாகவே இருந்து வந்துச்சு. இருந்தாலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவோட வேட்பாளரான செந்தில் நாதன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அந்த தேர்தலில் திமுக வந்து Congress கூட கூட்டணி அமைக்கல. அதனால திமுக வேட்பாளர் துரைராஜ் அவர்கள் வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சாங்க. மூன்றாவது இடத்தை தான் Congress கட்சி வேட்பாளரான ப சிதம்பரத்தின் மகன் Karthick Chidambaram அவர்கள் வந்து பிடித்தாங்க. தற்போது மீண்டும் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா Congress கட்சி வேட்பாளரா ப சிதம்பரம் அவர்களின் மகனான Karthick Chidambaram அவர்களே நிக்கிறாங்க. கடந்த முறை அந்த தொகுதியில அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அவங்களோட தலைமையான ஜெயலலிதா அவர்கள் இல்லாத காரணத்தினால இந்த சிவகங்கை தொகுதி தற்போது Congress உக்கா அல்லது பாஜகவுக்கா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து நிலவி இருக்கு. அது மட்டும் இல்லாம தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக பாண்டி அவர்களும் நிப்பாட்டப்பட்டிருக்கிறதுனால ஒரு மும்முனை போட்டி நிலவுது அப்படின்னே சொல்லலாம். இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படிங்கிற உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.